மிகப்பெரிய சினிமா பின்னணி குடும்பத்தில் பிறந்து 4 வயதிலேயே நடிகரான mahesh babu இன்று அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவராக இருக்கிறார். 9 நந்தி விருதுகள் மற்றும் பல பாராட்டுகளையும் பெற்றவர். இவர் தனது முதல் படமான பாபு நீடா படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார்.
mahesh babu ஆந்திராவுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இவர் தன்னோட ஒரு படத்துக்கு 60ல இருந்து 80 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. mahesh babu கூட பிறந்தவங்க ramesh babu, பிரியதர்ஷினி, மஞ்சுளா. ஆஸ்திரேலியாவில் வம்சி படம் எடுத்துட்டு இருக்கும்போது நர்மதா ஹிரோத்கரை விரும்பி திருமணம் செய்து கொண்டாராம். இவரது தந்தை கிருஷ்ணா டோலிவுட்டோட பழம்பெரும் நடிகர். இந்திரா தேவியின் தந்தை மகாராஜா ஹயாஜ் ராவ் மற்றும் அவங்களுடைய அம்மா சிம்னாபாய். indira devi பரோடாவுடைய இளவரசி. இந்திரா தேவியை முதல் யோகாவின் பெண்மணி அப்படின்னு அழைக்கிறாங்க. கிருஷ்ணா தனது முதல் மனைவி கூட ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகளினால விவாகரத்து செய்து கொண்டாங்க. indira devi 250க்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, கன்னட மற்றும் மலையாள படங்களில் நடித்திருக்காங்க. பாத காணிக்கை, அழியாத கோலங்கள், சுமை தாங்கி, கொஞ்சும் குமரி ஆகிய படங்களிலையும் நடிச்சிருக்காங்க. இவருடைய தந்தை மகாராஜா ஹயாஜ் ராவ் 1875ல இருந்து 1939 வரைக்கும் பரோடா நாட்டுக்கு ராஜாவா இருந்திருக்காரு. மகேஷ் பாபுவோட சகோதரர் ramesh babu இந்திய நடிகர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். இவர் 15க்கும் மேற்பட்ட பசார் ரவுடி போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவரது சகோதரர் இந்திய நடிகர் மற்றும் அரசியல்வாதி. ஹீரோ போன்ற 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. மகேஷ் பாபுவின் சகோதரி மஞ்சுளா பட தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் நடிகர். காவ்யா டைரி போன்ற படங்களையும் நடிச்சிருக்காங்க. மகேஷ் பாபுவின் மனைவி நம்ரதா ஷிரோத்கர் இந்திய நடிகை, மாடல், தயாரிப்பாளர் மற்றும் அழகி போட்டியில் ஃபெமினா மிஸ் இந்தியா பட்டமும் வென்றிருக்காங்க. வம்சி, பிரைட் அண்ட் ப்ரீஜூடிஸ் போன்ற 16க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. mahesh babu மற்றும் நம்ரதா ஷிரோத்கரின் மகள் ஸ்டாராவிற்கு 12 வயசும் அவங்களுடைய பையன் gowthamிற்கு 17 வயசும் ஆகுது.
இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.